Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பல்மர் லாரி கம்பெனி. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ண போகிறோம். வரக்கூடிய வருஷங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த ஷேரோடதை கொஞ்சம் பார்த்துட்டு வரும்போது எனக்கு அந்த சிங்கம் சினிமாவில் வந்து சூர்யாவை பார்த்து விஜயகுமார் சொல்லுவார்ல, யார் யா நீ, இவ்வளோ நாள் எங்கேயா இருந்த அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இது ஒரு நல்ல ஷேராக எனக்கு மனசில் படுது. நம்ம அனாலிசிஸ் பார்த்துக்கலாம். சரி, இவங்களோட கொஞ்சம் பில்டப்லாம் பார்த்துருவோம். போனஸ் ஹிஸ்ட்ரி, போனஸோட ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு மூணு மூணு வருஷத்துக்கு போனஸாக கொடுத்து தள்ளியிருக்கிறான். அப்போ இப்போ ஏன் போனஸ் கொடுக்கலன்னா, இப்போ வந்து கொரோனா பீரியட்ல இருந்த இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு போகிறான். இனிமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்லாட்டி இருபத்தி ஏழுக்கு பிறகு திருப்பி போனஸ் கொடுக்க ஆரம்பிப்பானான்னு பார்க்குறோம். அதே மாதிரி டிவிடெண்ட் ஹிஸ்டரியும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இவன் பாருங்க முன்னாடிலாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடிலாம் இருபது ரூபா முப்பது ரூபான்னு டிவிடெண்ட் கொடுத்துருந்துருக்குறான். ஆனால் போனஸ் பிறகு கம்மியாகும்னு வச்சுக்கோமே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு போனஸ் கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா ஆறு ரூபா, ஈவன் கோவிட் பீரியட்ல கூட இவன் ஒரு ஏழு ரூபா ஆறு ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் டிவிடெண்ட் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா ஒட்டி டிவிடெண்ட் கொடுக்குறான்னு வச்சுக்குவோம். ஏழு ரூபா பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்துருது, ஆனுவலைஸ்டா பேங்க் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான இந்த சூழல்ல இவங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்க என்னதான் பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, என்னதான் பிஸ்னஸ் பண்ணலேன்னு தான் கேட்கணும். டிக்கெட்டிங் போடுறாங்க, வெக்கேஷன் டூர்ஸ் அண்ட் வெக்கேஷன் போடுறாங்க, கிரீஸ் அண்ட் லூப்ரிகேஷன்ஸ் இருக்கு, லாஜிஸ்டிக் சர்வீஸ் இருக்கு, லாஜிஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, கோல்டு செயின் இருக்கு, அதுக்கப்புறம் industrial packaging, chemicals, refinery and oil field services. Almost வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை பூரா கவர் பண்ணி வச்சிருக்கிறான் பப்ளிக் செக்டார் யூனிட். இப்போ எப்படி இருக்கான், இவனோட சப்சிடரிஸ் கம்பெனிஸ் எத்தனை இருக்குங்கிறதையும் பார்ப்போம். இவன் ஹோல்டிங் கம்பெனி, இது வந்து பல்மர் லாரி, இவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனி. இவங்க ஹோல்டிங் கம்பெனி கீழே இவனுக்கு கீழே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். விசாகப்பட்டினம் போர்ட், இது லாஜிஸ்டிக் பார்க்கு, சிக்ஸ்டி பர்சன்ட் இவனோட இதுல தான் இருக்கு, இவனோட ஷேர் ஹோல்டிங், இவனோட இவனோட ஹோல்டிங் இருக்கு. அதே மாதிரி பெல் Balmer Lawrie Van Leer limited joint venture company forty nine point nine one shares இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெல்மர் லாரி யூஏஇல வந்து எல்எல்சின்னு போட்டு joint venture company forty nine percent.
A V I Oil India Private Limited இருபத்தி அஞ்சு பர்சன்ட், பிடி பெல்ம Balmer Lawrie Indonesia ஐம்பது பர்சன்ட், எலங் எலகண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவன் வந்து சப்சிடரிஸ் ஃபுல்லி ஓன்டாக கொண்டு வராங்க, அக்வயர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சப்சிடரி கம்பெனிஸ். ஒவ்வொரு கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலே நமக்கு வந்து மேலே கிடைச்சிருது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த நல்ல டிமாண்டு எடுக்கிற மாதிரியான சூ நல்ல ப்ராடக்ட்ஸ் தான் வச்சுட்டு இருக்காங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இவனுடைய ப்ராடக்டை பற்றின பிரேக்கப் பார்க்கலாம். லாஜிஸ்டிக் இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இது ப்ரீவியஸ் இயரில் இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ராடக்ட் வைஸ் பிரேக்கப். லாஜிஸ்டிக் சர்வீசஸ்ல இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டும், இண்டஸ்ட்ரியல் பேக்கேஜிங்ல இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டும், கிரீஸ் அண்ட் லூப்ரிகேஷன்ஸ்ல இருபத்தி ரெண்டு பர்சன்ட், டிராவல் அண்ட் வேகன்சிஸ்ல பத்து பர்சன்ட், லாஜிஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நைன் பர்சன்ட், அதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பர்சன்ட். இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுக்கு வந்து எது எதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். டிராவல் அண்ட் வேகன்சிஸ்ல வந்து முப்பது பர்சன்ட், லாஜிஸ்டிக் சர்வீசஸ்ல இருபத்தி எட்டு பர்சன்ட், கிரீஸ் லூப்ரிகேஷன்ஸ்ல பத்தொன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட், இண்டஸ்ட்ரியல் பேக்கேஜிங்ல பதினாலு பர்சன்ட், லாஜிஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஆறு பர்சன்ட் இவங்க வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸ்ல இவனுக்கு எது எதெல்லாம் வருதுன்னு பாக்குறீங்க. ஸ்டீல், அதுக்கப்புறம் லூப்ரிகேஷன்ஸ், அடசிவ் CHEMICALS, இதெல்லாம் வந்து இவங்க வந்து உள்ள கொண்டு வராங்க. ரா மெட்டீரியல்ஸ் பிரேக்கப் ஆகும். அதே மாதிரி இந்த சைடு செக்மெண்ட் வைஸ் பார்த்தோம்னா, செக்மெண்ட் வைஸ் நமக்கு வந்து அசெட்டோட பிரேக் பிரேக்கப், அசெட் எது எந்த அசெட் இதுல கூட இருக்குன்னாக்க டிராவல் வெக்கேஷன்ஸ்ல பதினாறு பர்சன்ட், அதர்ஸ்ன்னு போட்டிருக்கக்கூடிய கேட்டகரியில முப்பத்தி ஆறு பர்சன்ட், இண்டஸ்ட்ரியல் பேக்கேஜிங்ல பதினஞ்சு பர்சன்ட், லாஜிஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பதினாறு பர்சன்ட், கிரீஸ் லூப்ரிகேஷன்ஸ்ல எட்டு பர்சன்ட், லாஜிஸ்டிக் சர்வீசஸ்ல ஆறு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து ஒரு வெர்ச வெர்ஸ்டைலா வந்து இவனுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போவோம். இவனுடைய அனாலிசிஸ்க்குள்ள வந்து ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேடு க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா இவனுக்கு வந்து high rate of interest solvency position, high rate of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ, ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம சாதாரணமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து புக் வேல்யூ அப்படியே ஏத்துறேன்னா இங்க டெப்ட் இல்லை.
புக் வேல்யூ அப்படியே ஏத்துனா கூட ஐநூறு ஐநூத்தி இருபது அதுக்கு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் அடுத்து இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல அடுத்த வருஷம் புக் வேல்யூ ஏறும்போது அதுக்கும் சேர்த்து ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சாதாரணமா புக் வேல்யூக்கு மாத்திரமே ஏத்தணும்னாலே இது வந்து இவ்வளவு தூரத்துக்கான பொட்டன்ஷியல் இருக்கு. அதே சமயத்துல இங்க வந்து நம்ம கவனிக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் செவன்டி த்ரீ இருக்கு. அதனால வெரி ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம two thousand twenty four annual report தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூற்றி எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நெட் கேஷ் ஃப்ளோ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ நூற்றி எழுபத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெகட்டிவாகவும் போயிருச்சு, பாசிட்டிவாக மாத்திரம் இல்லை நெகட்டிவாகவும் போயிருக்கு. இப்போ இவனுக்கு என்னென்னலாம் இங்கே நடந்திருக்குன்னா கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபா செலவாயிருக்கு. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல நூத்தி அஞ்சு கோடி ரூபா செலவாயிருக்கு. அது என்னதான் இந்த நூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயை செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க டிவிடெண்ட் வந்து நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட்டை பே பண்ணியிருக்கிறாங்க. இது மேஜர் செலவு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்ட்ரெஸ்ட் பெய்டு வந்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயும் ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு கடன் அடைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு கோடி ரூபாயை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல. அப்ப செலவு, மேஜர் செலவுங்கிறது டிவிடெண்ட் கொடுக்கறது தான். இப்ப இவனோட இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்னதான் பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல cash from financing sorry other இன்வெஸ்ட்மெண்ட்ல எண்பத்தி ஆறு கோடி ரூபாயும், ஃபிக்ஸட் அசெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுல வந்து ஒரு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயும் இருக்கு. இதுதான் நூத்தி முப்பத்தி நூத்தி முப்பத்தஞ்சு நூத்தி நாற்பது வந்துருது. அது போக இந்த சைடு வந்து இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்திருக்கிற ஒரு முப்பத்தி நாலு, அதை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நூத்தி அஞ்சு கோடி ரூபா இவனுக்கு இங்க இருக்கு. அப்ப எல்லாமே செலவு பண்ணது அசெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இதுவும் வந்து ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா இருநூத்தி எழுபத்தி நாலு இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவனோட இவனோட பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்குறோம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து பார்த்தோம்னாக்க அசெட் வந்து ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்ல நெட் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெவின்யூ வந்து ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவன் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பிசினஸ்குள்ள வர ஆரம்பிச்சிட்டான். இப்போ இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை பார்க்குறோம். பன்னெண்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், இது மாடரேட் தான் மாடரேட் தான். அதே மாதிரி எபிட் மார்ஜின் பார்த்தோம்னா ஒரு பதினாலு, மாடரேட்லேயே கொஞ்சம் ஹை மாடரேட்டுன்னு வச்சுக்கலாம். பதினஞ்சு கிட்டக்க வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு ஹை மாடரேட்னு சொல்லிக்கலாம். நான் பதினெட்டுக்கு தான் நான் சொல்லுவேன், பதினெட்டுக்கு மேலே போகணும்னு நான் சொல்லுவேன். இது கொஞ்சம் எங்களுக்கு அந்த காலத்துலேருந்து அப்படியே பழகிருச்சுன்னு வச்சுக்கோமே. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு வருது. இந்த இடம் வந்து கொஞ்சம் கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன் ஜென்ரலா பார்த்தோம்னா மாடரேட்டா நல்லா இருக்கு. அப்ப இவனோடது பார்த்தோம்னா கொரோனா காலகட்டங்கள்ல வந்து கொஞ்சமா இறங்கிட்டு, கொஞ்சம் கொரோனா காலகட்டங்கள்லயும் கூட இவனுக்கு பெரிய அடி வாங்கல. என்ன காரணம்னாக்க ஒண்ணு இல்லாட்டி இன்னொன்னு தூக்கி விட்டுருது. ஆயில் அடி வாங்குச்சுன்னா பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரி தூக்கி விட்டுருது. அதுக்கப்புறம் திருப்பி பேக்கெட் பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ் இறங்கும் போது பார்த்தீங்கன்னா டூரிசம் தூக்கி விட்டுருது. அப்ப இப்படியே வந்து ஒரு எல்லா பக்கத்துல இருந்தும் ப்ராடக்டை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு தூக்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட இபிஎஸ் மெயின்டைன் பண்ற அளவுக்கு இருக்கு. ஓவராலா இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லா கம்பெனியுமே டவுன் ஆகும்போது தான் இவனுக்கும் டவுன் ஆகுமோ அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம யோசிக்கக்கூடிய லெவலா இருக்கு. அப்படி இருந்தும் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஆறு புள்ளி ஏழு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஏழு புள்ளி ஒன்பதுன்னு இபிஎஸ் வந்து ஏற்கனவே இருந்த ஒன்பதுங்கிற ரேஞ்சில இருந்து ஒரு கீழே இறங்கிட்டு திருப்பி பத்து பதினஞ்சுன்னு பிக்கப் ஆகி ஸ்டெப் அப் பண்ணி போய்கிட்டு இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்காததுனால நம்ம நம்மளுடைய அனாலிசிஸ்ல நமக்கு என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம கரண்டா இபிஎஸ் இவனுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும். குவார்டர்லி தான் அக்சஸ் பண்ணணும். இப்ப இவனுக்கு மூணு குவார்டருக்கான ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ரெவின்யூ ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவின்யூ பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு சாரி பது பதினோரு கோடி குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரெக்டா பார்த்தோம்னா இந்த ஒரு மூணு குவார்டரா அந்த three point seven three point எயிட்னு stagnate பண்ணியிருக்கிறான். அதனால இப்ப கரெக்ஷன் வந்துட்டான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா three point seven three point nine four point three அப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டு இருந்தவன் கீழே டபக்குன்னு இறங்கி மூணு புள்ளி ஏழு மூணு புள்ளி எட்டுன்னு அந்த இடத்துக்குள்ளே ஸ்டாக்னேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவலும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஒரு பத்து பத்து பைசாவா டிக்ரீஸ், பத்து பைசா பெரிய லெவல் இல்லாட்டியும் டிக்ரீசிங் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு. அதனால மார்க்கெட் அடிக்கும்போது சேர்த்து அடிச்சு விட்டுருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இதுல பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களோட இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம அங்க நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா புக் புக் வேல்யூ வந்து நூத்தி நாலுன்னு இருக்கு, ஃபேர் ப்ரைஸ் நூத்தி தொண்ணூறுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ்க்கு கீழே தான் இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறான் பாயிண்ட் எயிட்டுங்கிற ரேஷியோல. இப்போ இவனோட இபிஎஸ் வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ரெண்டா இருக்கு. அதோட ஆவரேஜ்னு எடுத்தோம்னா மூணு புள்ளி ஏழு. இபிஎஸோட டிடிஎம் பதினஞ்சு புள்ளி அஞ்சு இருக்கு. அதோட ஆவரேஜ்னு எடுத்தோம்னா மூணு புள்ளி எட்டு. அப்ப இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆவரேஜ்லேயே பார்த்தோம்னா இந்த பதினஞ்சு புள்ளி அஞ்சு அதுல இருந்து பதினஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு அப்படிங்கிற ரேஞ்சு தான் இப்போதைக்கு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு.
அன்லெஸ் அதர்வைஸ் இவன் வந்து இந்த த்ரீ பாயிண்ட் எயிட்டுங்கிற three point seven three point எயிட்டுங்கிறத break பண்ணாத வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே இருந்தாலும் இதோட பிஇ லெவலும் கம்மியா இருக்கு, பிபியோட லெவலும் கம்மியா இருக்கு, ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோவும் கம்மியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால அவன் வந்து சும்மா அஞ்சு ஆறுன்னு எடுத்தாலே, அதாவது ஒரு குவார்டருக்கு குவார்டருக்கு நாலு அஞ்சுன்னு எடுத்தாலே அது ஒரு பெரிய லெவல்ல அவனுக்கு வந்து ஒரு இது வந்து டர்ன் அப் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, இப்போ இவனோட ஆவரேஜ் வந்து three point eight three point seven அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. ஏன்னா மூணு குவார்டர் அப்படியே எடுத்துட்டான். எக்ஸிட் ஆக போகிறது ஃபோர் பாயிண்ட் த்ரீ. இப்போ ஃபோர் பாயிண்ட் த்ரீயை காட்டிலும் மேலே எடுத்தான் அப்படின்னு சொன்னா இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அவன் த்ரீ பாயிண்ட் எயிட்டே எடுத்துட்டு இருக்கிறான்னா சைடு வேஸ் போயிட்டு அடுத்தது பிரேக்கப் கொடுத்து மேலே போறான் அடுத்தடுத்த குவார்டர்ல அப்படின்னு சொன்னாக்க இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க, ஓவரால் சைக்கிள்ல நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அந்த இதை மார்க் பண்ணி வச்சுக்குவோம். அது ஸ்டெப் அப் ஆக ஸ்டெப் அப் ஆக மேக்ஸிமம் அந்த ப்ரைஸ்க்குள்ள வரும். நம்ம எவ்ரி குவார்டர் வந்து ரிவ்யூ பண்ணிட்டே இருப்போம். இதை நான் வந்து ஒரு லிஸ்ட்ல நான் சேர்த்து வச்சிடுறேன். கண்டிப்பா ரிவ்யூ ஒவ்வொரு குவார்டர் ரிவ்யூ பண்ணணுங்கிற லிஸ்ட்ல நம்ம இதை சேர்த்து வச்சிருவோம். இப்போ நம்ம வந்து இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல போட்டோம். இருந்தாலும் நமக்கு சாதாரணமா இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பதை உடைச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னா இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, இது ஒரு ரெண்டாவது ரேஞ்சு. இருநூத்தி எண்பத்தி அஞ்சு உடைச்சிட்டான்னாக்க முன்னூத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி ஒண்ணு, இது மூணாவது ரேஞ்சு. இந்த முந்நூறு எல்லாம் தாண்டிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூறு, அறுநூத்தி எழுபத்தாறு, ஆயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது பிளாஸ்டருக்கு கிடைக்கக்கூடியது. நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைக்கக்கூடியதை நம்ம வந்து இங்க மார்க் பண்ணியிருக்கிறோம். இதுல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட் ஜோன் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி எழுபது, இதோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி முப்பத்தி நாலு. இப்ப இவன் வந்து அதை உடைக்க மாட்டாம அதோட லோ வேல்யூலயே, அது பாட்டம் லைன்லயே அது உடைக்க மாட்டாம அப்படியே கீழே எஸ் ஒன் ஆன இருநூத்தி முப்பத்தி எட்டை கட் பண்ணி டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆயிட்டு இருக்கிறான். அப்ப எஸ் டூ நூத்தி நாற்பத்தி ஒன்னு, எஸ் த்ரீ வந்தானே எழுபத்தி மூணு, அதுக்கு கீழே உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா முப்பத்தி மூணு வரைக்கும் ஆனது சான்சஸ் இருக்கும். அறுபதுல இருந்து முப்பத்தி மூணுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் மோ மோஸ்ட்லி வந்து எஸ் டூலயோ எஸ் த்ரீலயோ சப்போர்ட் எடுக்கிறானே வச்சுக்குவோம். அப்ப எஸ் ஒன் இருநூத்தி முப்பத்தெட்டு, எஸ் டூ நூத்தி நாற்பத்தி ஒன்னு, எஸ் த்ரீ எழுபத்தி மூணு. இப்போ உடச்சி இவன் மேலே போகும்போது இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனான இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி எழுபது அப்படிங்கிறத உடைச்சு மேலே போறா அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் டூ எழுநூத்தி எழுபத்தி மூணு, ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐம்பது, ஆர் ஃபோர் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போகும். அது எக்ஸ்போனன்ஷியல்ல இழுத்து கொண்டு போகும்போது. இப்ப இதுல வந்து நமக்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம். ஆனா இவன் உடைச்சு ஒவ்வொரு தடவையும் உடைச்சு போகும்போதும் ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து ஒரு ஆறு ஒரு ரெசிஸ்டன்ஸை தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதையும் உடைச்சு அவனோட ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸை ஸ்கிப் பண்ணி செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகலாம். ஆனா ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸுங்கிறத ஞாபகம் வச்சுக்குவோம். அப்படி ஒரு நம்ம ஒரு பழக்கத்துக்கு வச்சுக்குவோம். அதிபுதிரி அதிரி புதிரியா மேலே ஏறினான்னா செகண்டோ தேர்டோ அவன் வந்து ஏறி பார்க்கட்டும். பட் இப்போதைக்கு இதை மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இது ஒரு வருஷத்துக்கான நமக்கு வந்து இது கிடையாது, ப்ரொஜெக்ஷன் கிடையாது. இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கான ப்ரொஜெக்ஷன், லாங் டேர்முக்குன்னு வச்சுக்கலாமே. லாங் டேர்முக்கான ப்ரொஜெக்ஷன் எங்க இறங்கி எங்க பிரேக் பண்ணி எப்ப பிரேக் பண்ணி எப்படி சப்போர்ட்டட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறாங்கிறத பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.